வணக்கங்க. என்னோடய பேர் விமலா. நான் உடுமலையை சேர்ந்தவங்க. நான் ஒரு விவசாயி. யூடியூப்பில் ஐயாவோட வீடியோஸ் பார்த்து தான் நான் இந்த கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணேன். கிளாஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு முந்தின நாள் தான் ஐயாவோட வீடியோவே பார்த்தேன். சரி, இதில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலான்னு சொல்லி ரொம்ப ஆர்வத்தோடு தான் இந்த கிளாஸ்க்கு நான் வந்தேன். பேசிக் கிளாஸ் வர்றதுக்கு முன்னாடி எனக்கு ராசி நட்சத்திரம் மட்டும்தான் தெரியும். வேறு எதுவுமே ஜோதிடம் சம்மந்தப்பட்ட எந்த விஷயங்களும் எனக்கு தெரியாது. இதுக்கு வந்ததுக்கப்புறம் தான் அடிப்படை ஜோதி ஜோதிட விஷயங்களை அத்தனையும் நான் கற்றுக்கிட்டேன். இதில் சொல்லிக் கொடுத்த டீச்சர்ஸ் அத்தனை பேரும் ரொம்ப பொறுமையாக, ஒரு அம்மா எப்படி சின்ன குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பாங்களோ அந்த மாதிரி ரொம்ப அருமையாக சொல்லிக் கொடுத்தாங்க. பேசிக் கிளாஸில் இருந்து அதை கற்றுக்கிட்டு அதை எனக்கு வந்து நல்லா மோட்டிவேட் பண்ணி சார் தான் கோச், எங்களுடைய கோச் ஜனா சார் தான் அட்வான்ஸ் கிளாஸ்க்கு எங்களுக்கு கொண்டு வந்தாங்க. கர்மா கிளாஸில் வந்து நித்யா மேடம் வந்து ரொம்ப பொறுமையாகவும் தெளிவாகவும் எங்களுக்கு சுய கர்மான என்ன, தாய் வழி கர்மா, தந்தை வழி கர்மா எல்லாமே ரொம்ப நல்லா சொல்லிக் கொடுத்தாங்க. இன்னொரு முறை இந்த கிளாஸ் கிடைக்காதான்னு சொல்லி நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். அட்வான்ஸ் கிளாஸ் வந்ததுக்கப்புறம் இப்போ மறுபடியும் எங்களுக்கு ஸ்பெஷல் கிளாஸாக அது கிடைச்சிது. இப்போ பேசிக் கிளாஸில் அந்த கர்மா கிளாஸை கேட்டதுலேருந்து டெய்லியும் ஒரு நாள் கூட தவறாமல் அந்த தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்குறதும் ஆழ் மனசுலேருந்து அந்த நன்றி சொல்கிறதும் இப்போ தொடர்ந்து செஞ்சுட்டு தான் வர்றோம். இந்த ALP கிளாஸோ கர்மா கிளாஸோ முன்னாடியே எங்களுக்கு கிடைச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமேன்னு நான் பல தடவை யோசிச்சிருக்கேன். ஆனால் அதுக்கான நேரம் காலமும் இப்போ தான் கூடி வந்திருக்கும் போல இருக்கு. இதுவே நான் பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். இந்த ALP கற்றுக்கிட்ட பிறகு தான் நம்ம யார் அப்படிங்கிறதே உணர முடிஞ்சுது. நம்ம செய்த செயலோட பலனை தான் இப்போ நம்ம அனுபவிச்சிருக்கிற இந்த வாழ்க்கையில். இந்த வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளை நாம் எப்படி கையாளணும், அதுக்கு தான் ஐயாவோட அந்த ஏஎல்பிங்கிற கிளாஸை கிளாஸ் வந்து ஒரு கூகுள் மேப்பை மாதிரி நம்ம அதை பயன்படுத்தி நம்ம வந்து சரியான பாதையில் செல்ல முடியும் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு வந்து நிறைய ஜாதகங்களை ஆய்வு செய்யணும், மற்றவங்களுக்கும் நான் வழிகாட்டியாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் வந்து கும்ப லக்கணம் ஏஎல்பியாக இருக்கும்போது இந்த கிளாஸ்லேயே நான் ஜாயின் பண்ணேன். இதை படித்ததுக்கப்புறம் எனக்கு என்னால் நிறைய புரிஞ்சிக்க முடிஞ்சுது. ஐயாவோட இந்த கண்டுபிடிப்பு வந்து எவ்வளோ பெரிய விஷயம். இது வந்து துல்லியமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமாக இருக்குது. அவ்வளோ கரெக்டாக எப்படி சொல்ல முடிஞ்சதுன்னு தெரியல என்னால். ஐயாவுடைய இது வந்து பிரம்மாண்டமான முயற்சி. இரவு பகல் பார்க்காம பல வருஷங்களாக கடின உழைப்பை கொடுத்து இதை கண்டுபிடிச்சி எவ்வளோ எளிமைப்படுத்தி படித்தவங்க படிக்காதவங்க எல்லாராலும் இதை புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு அதை கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அவருக்கு ரொம்ப நான் நன்றி சொல்லிக்கிறேன். சாஃப்ட்வேர் வந்து ஐயாவோட சாஃப்ட்வேர் வந்து அவ்வளோ அக்யூரேட்டாக அவ்வளோ ஈஸியாக இருக்கே. ஐயாவோட எண்ணம் வந்து எல்லோருக்கும் இந்த ALP கிடைக்கணும்னு சொல்லி நினைக்கிறாரு. அந்த உயர்ந்த எண்ணம் இன்னும் இந்த ALP வந்து மேலும் ஒரு படி இன்னும் உயர்ந்த இடத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கும். வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் வேணுங்கிற அந்த எண்ணம் அவர் கண்டிப்பாக நிறைவேறும். எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு நான் பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். லக்னம் வளரும். வயதுக்கு ஏற்ற மாதிரி பத்து வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு முறை லக்னத்தை மாற்றி பார்க்குறதுனால மட்டும்தான் பலனை துல்லியமாக நம்ம பார்க்க முடியும். பிறந்த அன்னைக்கு என்ன லக்னம் இருந்ததோ அதையே வச்சு பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா பலன் சரியாக வராது. அதனால லக்னத்தை மாற்றி பார்க்கணும். இந்த அட்வான்ஸ் கிளாஸ் வந்ததுக்கப்புறம் தான் பாவங்கள், நட்சத்திர புள்ளிகள்லாம் எவ்வளோ முக்கியம்னு தெரிஞ்சுட்டேன். நாளை கிரகங்களை மட்டுமே வச்சுக்கிட்டு நம்மளால் பலன் சொல்ல முடியும். பன்னெண்டு கட்டங்களை வச்சுட்டு பலன் சொல்லலாம். ஜாதகமே இல்லாதவங்களுக்கு அல்லது ஒரு அவசர தேவைக்கு பார்க்கிறவங்களுக்கு பிரசன்னம் மூலமாக கூட பலன் சொல்ல முடியும். இதில் எல்லாத்தையுமே பலன் வந்து ரொம்ப துல்லியமாக வரும். அதனால் நீங்களும் இந்த கிளாஸில் சேர்ந்து, வீட்டுக்கு ஒருத்தர் இந்த கிளாஸில் சேர்ந்து இதை படித்து பயன் பெறணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏஎல்பியில் பலன் எடுக்கிறது வந்து ரொம்ப துல்லியமாக வர்றதுனால நான் தொடர்ந்து இதையே படித்து இன்னும் நல்லா இதில் பயணிக்க நான் ஆசைப்பட்றேன். இன்னும் நல்லா படிக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த வாய்ப்பை கொடுத்த ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு இதை சொல்லி கொடுத்த ஆசிரியர்கள் அனைவருக்கும் நன்றி. எனக்கு சொ கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள் வந்து Sathyanarayan sir, Santhakumar sir, Muthu Vijayakumar sir, Shanthi Devi madam, Uma Venkat madam, Nithya madam, பிரியதர்ஷினிமா, coach Jana sir, எல்லாருக்கும் என்னோடய நன்றி. ஐயாவோட கிளாஸை நான் நேரடியாக கற்றுக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு தெரிவிச்சுக்கிறேன்.